மக்களே வணக்கம். நாம் எல்லாரும் அக்டோபர் மாதத்தில் இருக்கோம். எல்லா மாதமும் ஜெபமாலை பண்ணாலும் அக்டோபர் மாதம் ஸ்பெஷலாக எல்லாரும் ஜெபிக்கிற பழக்கம் இருக்குது. ஆனால் நம்ம சொல்கிற ஒவ்வொரு ஜெபமாலையும் ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியே ஜெபமும் எவ்வளவு மதிப்பு வாய்ந்தது என்று எண்ணி பார்த்துருக்கோமா? அது வெறும் வார்த்தைகள் தானா? இல்லை வழக்கமாக சொல்கிற ஜெபத்தில் அதுவும் ஒன்றா? இல்லை, அது நம்முடைய மீட்புக்காக மிகப்பெரிய செல்வத்தை குவிக்கும் ஒரு செயல்முறை. இன்னைக்கு நாம் புனித ஜெத்ரூத்தம்மாள் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான அனுபவத்தை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த நிகழ்வு ஜெபமாலையின் உண்மையான மதிப்பை நமக்கு கண்டிப்பாக கற்றுத்தரும். ஒரு முறை புனித ஜெத்ரூத்தம்மாள் ஜெபமாலை சொல்லி கொண்டிருந்த பொழுது எதிரே நம் ஆண்டவர் இயேசு காட்சி கொடுத்தார். அந்த காட்சியிலே புனித ஜெத்ரூத்தம்மாள் அவர்கள் ஒரு அருள் நிறைந்த மரியே ஜெபத்தை சொல்லியதும் இயேசுவினுடைய கையிலே ஒரு பொற்காசு விழுகின்றது. அடுத்த முறை சொல்ல தொடங்கியதும் மறுபடியும் பொற்காசு விழுகின்றது. இப்படி புனித ஜெத்ருத்தம்மாள் ஒவ்வொரு முறையும் அருள் நிறைந்த மரியே ஜெபத்தை சொல்ல சொல்ல இயேசுவினுடைய கரங்களில் பொற்காசுகள் கூடிக்கொண்டே சென்றதாம். அதை கவனித்து பார்த்த புனித ஜெத்ருத்தம்மாள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, என்ன இது? எதற்காக இவ்வளவு பொற்காசுகள் உங்கள் கரத்திலே விழுகின்றன என்று கேட்டபொழுது இயேசு இப்படி பதில் சொன்னாராம். மகளே, நீ சொல்லும் ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியே ஜெபமும் என்னுடைய கரத்தில் தங்க காசுகளாக மாற்றம் பெறுகின்றன. நீ மரித்த பின்பு பரலோகத்திற்கு நீ சென்றடைய இந்த தங்க காசுகள் உன்னுடைய ஆன்மீக செலவுக்கு பயன்படும் என்று சொன்னாராம். நண்பர்களே, இந்த அற்புதமான காட்சி நமக்கு என்ன சொல்கிறது என்றால், நாம் ஜெபிக்கிற ஒவ்வொரு அருள் நிறை மந்திரமும் நாம் சொல்லும் ஒவ்வொரு ஜெபமாலையும் வெறும் வார்த்தைகள் அல்ல, மாறாக விண்ணகத்திலே நம்முடைய வங்கிக் கணக்கிலே டெபாசிட் செய்யப்படும் பொற்காசுகள் அவை. கடைசி நாளில் நாம் விண்ணகத்தின் வாசலில் நிற்கிற பொழுது இந்த உலகத்திலே நாம் செய்த தவறுகள், பாவங்கள் உள்ளே செல்ல விடாமல் நம்மை தடுக்கலாம். ஆனால் நாம் ஜெபமாலை செய்து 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 குவித்திருக்கிற இந்த ஆன்மீக செல்வம், இந்த பொற்காசுகள் நமது மீட்புக்கான பாலமாகவோ நம்மை தூய்மைப்படுத்தும் நெருப்பாகவோ பயன்படும். ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஜெபமாலை ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு அன்னை மரியாள் எப்பொழுதுமே தன்னுடைய அன்பு திருமகனிடம் பரிந்துரை செய்து கொண்டே இருப்பாள். அதனால் நமது ஜெப வாழ்க்கையை எப்பொழுதுமே உற்சாகத்தோடு நம்பிக்கையோடு தொடர்வோம். இன்னும் சிறப்பாக இந்த அக்டோபர் மாதத்திலே எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஜெபமாலை ஜெபிப்போம். ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியே மந்திரமும் நாம் விண்ணகம் செல்வதற்கான ஒரு பாதை என்பதை நினைவில் இருத்துவோம். எனவே மக்களே, டெய்லி ஜெபமாலை சொல்லுங்க, மறக்காதீங்க. ஏனென்றால் ஒவ்வொரு ஜெபமாலையும் விண்ணகத்தின் கதவுகளை உங்களுக்காக திறந்துவிடும். புனித மான்ஃபோர்ட் அவர்கள் மிக அருமையாக சொல்லுவார், ஜெபமாலையை தக்க விதமாய் ஜெபிக்கிறவன் ஒருபோதும் சேதமாக மாட்டான். இதை நான் என் இரத்தத்தில் எழுதித்தர தயாராக இருக்கிறேன் என்று மிக உறுதியாக அவர் சொல்லுவார். திருச்சபையில் பல்வேறு துறவற சபைகளை தோற்றுவித்த பல புனிதர்கள் அருட்சகோதரிகளிடத்திலும் குருக்களிடத்திலும் கேட்டுக்கொண்டது இந்த முக்கியமான காரியம்தான், ஜெபமாலை ஜெபிக்கும்படியாக. உங்களுடைய குடும்பம் பிரிந்திருக்கிறதா? ஜெபமாலை சொல்லுங்கள். நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிறீர்களா? ஜெபமாலை சொல்லுங்கள். என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் மனக்குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஜெபமாலை ஜெபியுங்கள். பாத்திமாவிலே அன்னையிடம் காட்சி பெற்ற அருள் சகோதரி லூசியா அவர்கள் சொல்லுவார்கள், ஜெபமாலை மூலம் நாம் எதையும் அடையலாம், எதையும் சாதிக்கலாம் என்று அவர்கள் சொல்வார்கள். அன்னை மரியாளின் பரிந்துரை ஜெபம் உங்களை பாதுகாக்கட்டும். மரியே வாழ்க.